எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான sri lanka பொதுஜன பெரமுனவினால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நேர்காணல் நேற்றைய தினம் அக்கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக மாத்திரமே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்படும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் புதிய கூட்டணிகளை உருவாக்கும் எண்ணம் இல்லை எனவும் sri lanka பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான sri lanka பொதுஜன பெரமுனவின் வேட்புமனு தயாரிக்கும் பணிகள் இந்த நாட்களில் இடம்பெற்று வருவதுடன் எதிர்வரும் நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම අද දවසේත් හෙට දවසේත් පක්ෂ ඒකාබද්ධ වෙලා නාම යෝජනා කෝටා ක්‍රමයට සකස් කරගෙන, දිස්ත්‍රික්ක ක්‍රමයට සකස් කරගෙන අවසන් කරමින් ඉන්නවා.
புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.